ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன படிக்க போறோம்னு கேட்டீங்கன்னா ஒருமை பன்மை. இத பத்தி ஏதாச்சும் உனக்கு தெரியுமா?
ஓ, நல்லா தெரியுமே. ஒரு பொருளை குறிப்பது ஒருமை. எங்க தமிழ் மேம் நேத்து தான் சொல்லி கொடுத்தாங்க.
ஓ, அப்படியா? அப்ப பன்மைனா என்ன சொல்லு பாப்போம்.
என்னையே செக் பண்றீங்களா? எனக்கு நல்லா தெரியும். ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்களை குறிப்பது பன்மை. அதாவது ரெண்டா இருக்கலாம், 100ஆ இருக்கலாம், 1000ஆ இருக்கலாம், ஏன் கோடியா கூட இருக்கலாம். அது அத்தனையுமே பன்மையை குறிக்கும்.
Very good. Okay, ஒருமை சொற்களை எப்படி பன்மையா மாற்றுவதுன்னு உனக்கு தெரியுமா? ஏதாச்சும் உனக்கு ஐடியா இருக்கா? இல்ல உங்க மேம் சொல்லி கொடுத்தது உனக்கு நல்ல ஞாபகம் இருக்கா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். எங்க மேம் சொல்லி கொடுத்தது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எந்த ஒருமை சொல் கொடுத்தாலும் நான் இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதால முதல் விதியை பயன்படுத்தி அதன் கூட கா இல் அதை சேர்த்து பன்மையா மாற்றணும். இதுல நிறைய விதிகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த விதியை தான் நம்ம பயன்படுத்தணும். உதாரணத்துக்கு கிளி அப்படின்னா ஒரே ஒரு கிளியை குறிக்கும். அதே கிளிகள் கா இல் சேர்த்தா என்ன ஆகும்? அப்ப அங்க நிறைய கிளிகள் இருக்குன்னு அர்த்தம். இதுதான் முதல் விதி. அப்ப ஒருமை சொல்லோட பன்மை சொல்லாக மாற்றணும்னா கா இல் சேர்க்கணும்.
சரியா சொன்ன செல்லக்குட்டி, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு நீ கூறும் பொழுது. ஓகேவா? இதே மாதிரிதான் மேம் சொல்றப்ப கவனமா படிச்சாலே நமக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும், எளிமையா புரிஞ்சிரும். ஓகேவா? இப்ப பாரு, நான் வந்து ஒருமை சொல் சொல்லுவேன், அதுக்கு நீ பன்மை சொல்ல மாத்தி எனக்கு சொல்லணும். சரியா? ஃபர்ஸ்ட் பாருங்க, பூ லி புலி.
பூ லி கா இல் புலிகள்.
அடுத்ததா மலை. மலைன்னா மவுண்டைன் இல்லையா? இதுக்கு சரியான விடை சொல்லு பாப்போம்.
இதோ உடனே சொல்றேன் பாருங்க. மா லை கா இல் மலைகள். சரிதானே?
சூப்பர்.
காடுனா ஃபாரஸ்ட் இல்லையா?
அடுத்ததா காடு.
இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, வனம்.
காடு காடு.
சரிதானப்பா? இப்ப பாருங்க, நான் பன்மையா சொல்றேன். காடுகள். கா து கா இல் காடுகள்.
நா ரி. இதுக்கு விடை சொல்லு பாப்போம்.
டக்குன்னு சொல்றேன் பாருங்க. நா ரி கா இல் நரிகள்.
விரல். நம்ம கையில இருக்கிறது இல்லையா, ஒரு விரல். விரல்.
ஆமாப்பா, ஒரு கையில 5 விரல்கள் இருக்கு. சரிதானே? வி ரா இல் கா இல் விரல்கள்.
வண்டு. வா இன் மூணு சுழி இன் டு, வண்டு.
அப்பா, நீங்க வண்டு சவுண்டு போடுற மாதிரி தானே எனக்கு பண்ணி காமிச்சீங்க, ட்ருன்னு சொல்லிட்டு. இப்ப பாருங்க, வண்டுகள். வா இன் டு கா இல், வண்டுகள்.
சங்கு. சா இங் கு, சங்கு.
சங்குகள். சா இங் கு கா இல், சங்குகள்.
கா இன் கண்.
அப்பா, நம்ம முகத்துல இரண்டு கண்கள் இருக்கு. கா இன் கா இல், கண்கள். போதுமாப்பா? நம்ம அடுத்த வீடியோல என்ன பார்ப்போம்? குறில் நெடில் பார்ப்போமா?